தலைமுடி முன்னாடி காலத்துலலாம் சீவுனாங்கன்னா சுருட்டி வெளியில் போடுவாங்க, வெளியில் போய் தலை வாருவாங்க. இப்போ அந்த மாதிரி கிடையாது. வீட்டுக்குள்ளேயே தலை வாடுறது, ட்ரெஸ்ஸிங் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சு தலை வாடுறது, வீட்டில் முடி கிடந்தா அப்படியே விடுறது, இதெல்லாமே கேதுவோட ஆதிக்கம். இதெல்லாமே பிரச்சனைகளுக்கு காரணம். கண்ணாடி வந்து பெட்ரூமில் வந்து இருக்கிறதும் வந்து வாஸ்து முறைப்படி அமைப்பில் தவறு தான். எங்கெல்லாம் டேப் அடைச்சிருக்கோ அங்கெல்லாம் பண வரவுல பிரச்சனை இருக்கும். எங்கெல்லாம் டேப்பு சொட்டிக்கிட்டோ இருக்கோ அங்கெல்லாம் கடன் இருக்கும். ஒவ்வொரு வீட்டோட டாய்லெட் எவ்வளோ சுத்தமாக இருக்கோ அந்த அளவுக்கு மகாலட்சுமியோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். சனியால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க யாராக இருந்தாலும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலையில் ஆறு டு ஏழு சனி ஹோரையில் உங்கள் வீட்டு டாய்லெட்டை நீங்களே சுத்தம் பண்ணுங்க. வேலையால் வச்சு சுத்தம் பண்ணாதீங்க. அந்த மாதிரி பண்ணாலும் சனிக்கு பிரீதி அது. தென்கிழக்கு பாதிக்கப்பட்டிருந்தால் வயிறு பிரச்சனை இருக்கும். வயிறு பிரச்சனை இருந்தால் கடன் பிரச்சனை இருக்கும்.
இறைதேடி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வீட்டில் எப்போவுமே மகாலட்சுமி தங்குறது நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லையா? அப்படி தங்கணும் அப்படின்னா நம்ம வாஸ்து ரீதியாக என்னென்ன விஷயங்கள்லாம் கடைபிடிக்கணும், எதெல்லாம் வந்து நம்ம தவறாக கடைபிடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த எபிசோட்ல தெரிஞ்சுக்க போகிறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர் doctor Sashti Sri T Saravanadevi ma'am அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். மேம் வணக்கம்.
வணக்கம்மா நற்பவி.
இந்த உடைந்த கண்ணாடியை வந்து வீட்டில் வச்சுக்கூடாது, நம்மளுடைய தலைமுடி அங்கங்கே இருக்கக்கூடாது வீட்டில் அப்படிங்கிறத தாண்டி வேற என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம தவறாக கடைபிடிச்சிட்டு இருக்கோம் வீட்டில்?
தலைமுடி முன்னாடி காலத்துலலாம் சீவுனாங்கன்னா சுருட்டி வெளியில் போடுவாங்க, வெளியில் போய் தலை வாருவாங்க. இப்போ அந்த மாதிரி கிடையாது. வீட்டுக்குள்ளேயே தலை வாடுறது, ட்ரெஸ்ஸிங் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சு தலை வாடுறது, வீட்டில் முடி கிடந்தா அப்படியே விடுறது, இதெல்லாமே கேதுவோட ஆதிக்கம். இதெல்லாமே பிரச்சனைகளுக்கு காரணம். அப்போ முடி எங்கே சீவுனாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் ஒரு ம எடுத்து சுருட்டி போட்டுருங்க.
எடுத்து சுருட்டி போடணும், காற்றுல பறக்காத மாதிரி.
அது வந்து நிச்சயமாக அது ஒரு நல்ல பறக்காத மாதிரி, இது ஒரு நல்ல விஷயம். அது போலவே நம்ம வந்து கண்ணாடி உடையிறது, கண்ணாடி வந்து பெட்ரூமில் வந்து இருக்கிறதும் வந்து வாஸ்து முறைப்படி அமைப்பில் தவறு தான். ஒரு பீரோ பீரோ இருக்கிற இடத்துல எல்லாம் கண்ணாடி இருக்கும், பணமும் தங்காது அதில்.
ஆமா
அது வந்து வந்து கண்ணாடி அப்படிங்கிறது ஒரு ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய எல்லா விஷயத்தையுமே மல்டிப்ளை பண்ணி வெளியிடக்கூடிய ஒரு பொருள்.
ஆமா,
இப்போ அந்த இடத்துல வந்து பெட்ரூமில் வந்து கண்ணாடி ட்ரெஸ்ஸிங் டேபிள்லேயும் ஆகட்டும், பீரோவிலையும் ஆகட்டும், தனிப்பட்ட முறையிலையும் ஆகட்டும் தவிர்க்கிறது நல்லது.
சரி
இருந்தது அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன் போட்டு மூடி வச்சுருங்க. நம்ம வந்து எப்போ நம்ம வந்து யூஸ் பண்ணுறோமோ அப்போ மட்டும் ஓப்பன் பண்ணால் போதும்.
சரி, ம் ம், சரி,
இது ஒரு விஷயம். ப்ளஸ் வந்து பண வரவு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே நான்கு திசைகளுமே இதுக்கு சம்மந்தப்பட்டது தான்.
ம்
இதில் குறிப்பாக வந்து நம்ம வந்து வீட்டில் நம்ம போட்டிருக்க சம்பு சம்பு போட்டு நான் தண்ணி அதில் லோட் பண்ணி அதுலேருந்து மேலே நம்ம வந்து சவுத் வெஸ்ட்டுக்கு மேல்நிலை தொட்டிக்கு ஏற்றுவாங்க.
சரி. ம்.
அங்கேருந்து தான் எல்லா டேப் வழியாக வந்துருக்கு வரும்.
சரி. ம். ம்.
இதில் வந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா மேல்நிலை தட்டி தொட்டியை வந்து க்ளீன் பண்ணவே மாட்டாங்க. வருஷ கணக்கில் க்ளீன் பண்ணாமல் இருப்பாங்க. இதுவும் பொருளாதார தடையை உருவாக்கும்.
உருவாக்கும். ம்.
அதுபோலவே சம்பு மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை சம்புவும் க்ளீன் பண்ணணும்.
ம்.
அதையும் நிறைய டஸ்ட்டு சேர சேர பொருளாதாரத்தில் தடை. இன்னொரு விஷயம் என்னென்னா, சால்ட் வாட்டர் அடைச்சிக்குது இல்லைங்களா டேப்பில், எங்கெல்லாம் டேப் அடைச்சிருக்கோ அங்கெல்லாம் பண வரவில் பிரச்சனை இருக்கும். எங்கெல்லாம் டேப்பு சொட்டிக்கிட்டோ இருக்கோ அங்கெல்லாம் கடன் இருக்கும். அதிகப்படியான விரய செலவுகள் இருக்கும், மருத்துவ செலவுகள் இருக்கும். அப்போ ஒரு டேப் வந்து தண்ணி ட்ராப் ஆகிட்டே இருக்குன்னா உடனே அதை சரி பண்ணணும். டேப்பு தண்ணி அடைச்சிருக்கு, சால்ட்டு அடைச்சிருக்குன்னா அதை உடனே அதுக்குண்டான விஷயத்தை கரெக்ட் பண்ணி அந்த த ஃப்ளோ வந்து தண்ணி கரெக்டாக இருக்க மாதிரி பண்ணணும். இதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கணும். அது போலவே ஒவ்வொரு வீட்டோட டாய்லெட் எவ்வளோ சுத்தமாக இருக்கோ அந்த அளவுக்கு மகாலட்சுமியோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். எனக்கு ஏழரை சனி நடக்குது, ஏழரை சனி நடக்குது, சனி தசை நடக்குது, சனியால் எனக்கு பிரச்சனை, இந்த மாதிரி யார் புலம்பிக்கிட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க, அனுமன் சாலிசா சொல்லுங்கள், எல்லாமே நல்ல விஷயந்தான். ஆனால் அதில் அதில் கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டை விட ஒரு ரிசல்ட் பக்காவாக கிடைக்கும். ஏழரை சனி நடக்கிறவங்க, சனி திசை நடக்கிறவங்க, சனியால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க யாராக இருந்தாலும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலையில் ஆறு டு ஏழு சனி ஹோரையில் உங்கள் வீட்டு டாய்லெட்டை நீங்களே சுத்தம் பண்ணுங்க. வேலையால் வச்சு சுத்தம் பண்ணாதீங்க. அந்த மாதிரி பண்ணாலும் சனிக்கு பிரீதி, அது உடனடி தீர்வு கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும்.
இது கூட டைம் இருக்கா?
செஞ்சு பாருங்கள், ரிசல்ட் கிடைக்கும், நிச்சயமாக இருக்குங்கம்மா.
இது கூட டைம் இருக்கா?
ஆறு டு ஏழுங்கிற சனி ஹோரை.
ம்.
அப்போ அந்த சனி ஹோரையில் சனி பகவானை பிரீதி பண்ணக்கூடிய, அதாவது டாய்லெட்டு அழுக்கு அப்படிங்கிறது சனி, சுத்தம் பண்ணுறதுனா சந்திரன்.
சரி.
அப்போ அந்த இடத்துல வந்து சுத்தம் பண்ணும்போது, அந்த நேரத்தில் சுத்தம் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நல்ல பொருளாதார மாற்றம் கிடைக்கும், நல்ல தொழில் சிறப்பாக இருக்கும்.
ம். சரி.
தளியா சனியால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்க தொல்லைகள் நீங்கும், மன க மன குழப்பங்கள் தீரும். இது எல்லாமே சொல்கிறாங்கம்மா. ஒரு வீட்டில் பூஜை ரூமை நல்லா சுத்தமாக வச்சுக்குவாங்க. அதுலேயும் பழைய பூவோட காஞ்சி போன பூவோட வைக்கிறவங்க அது ஒரு கேட்டகரி, அது ஒரு கும்பல் இருக்குது, அதை விட்டுருவோம்.
சரி.
அது இல்லாமல் கிச்சனை சில பேர் சுத்தமாக வச்சுக்குவாங்க. ஆனால் டாய்லெட்டை எழுபத்தஞ்சி சதவீதம் யாருமே கவனிக்கிறது இல்லை.
இல்ல.
எந்த வீட்டிலெல்லாம் சுத்தமாக கிச்சன், அதாவது ச டாய்லெட் சுத்தமாக இருக்கும், அந்த இடத்துல பொருளாதாரம் தங்கும். எப்பவுமே வாசனையோடு இருக்கணும் உங்களோட டாய்லெட்டு. நறுமணங்களை வெளியிடப்பட வெளியிடக்கூடிய சில பொருட்களை நீங்கள் உங்களோட டாய்லெட்டில் வச்சுருக்கணும். டாய்லெட்டை சுத்தமாக வச்சுருக்கணும். தேவையில்லாத பொருட்களை டாய்லெட்டில் அடைச்சி வைக்கக்கூடாது. கரைகள் படைஞ்சிருக்கக்கூடாது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கணுமா. அது போலவே மகாலட்சுமி நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்கணும் அப்படின்னா எல்லாரோட டைஜஷன் கரெக்டாக இருக்கணும். எங்கெல்லாம் அல்சர் இருக்கோ அங்கெல்லாம் கடன் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்குங்க.
ஆமாம், யாருக்கெல்லாம் டைஜஷன் பிரச்சனை, ஜீரணமாகாத பிரச்சனை இருக்குது, அல்சர் இருக்குன்னா உங்களுக்கு கடன் இருக்கும். உங்கள் அல்சரை சரி பண்ணிங்கன்னா கடன் தீரும். இதுக்கு ஒன்றுக்கு ஒன்று எல்லாமே அங்கே அந்த வீட்டில் வந்து தென்கிழக்கு பாதிப்பு இருக்கும். தென்கிழக்கு பாதிக்கப்பட்டிருந்தால் வயிறு பிரச்சனை இருக்கும். வயிறு பிரச்சனை இருந்தால் கடன் பிரச்சனை இருக்கும். வயிறு க கடன் பிரச்சனையை தீர்க்கணும்னா வயிறு பிரச்சனையை சரி பண்ணணும். வயிறு பிரச்சனையை சரி பண்ணணும்னா தென்கிழக்கு சரி பண்ணணும். எல்லாம் இன்டர்லிங்க், ஒன்றுக்கு ஒன்று கோர்வையில் தான் இருக்குது. இது அது போலவே கிச்சனில் சிங்கில் வந்து பாத்திரங்களை இரவு நேரங்களில் போட்டு வைக்கக்கூடாது. சமைச்சோமா அப்போவே க்ளீன் பண்ணி வச்சிடணும். மகாலட்சுமிங்கிறது நம்ம சொல்கிற மாதிரி நல்ல மேக்கப்பெல்லாம் போட்டுக்கிட்டெல்லாம் இருக்கிறது மட்டுமே மகாலட்சுமி கிடையாது. மகாலட்சுமிங்கிறது ஒரு ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி. இந்த ப்ராஸ்பரிட்டி டே அப்படின்னு ஒன்று இருக்குது. ப்ராஸ்பரிட்டி டே அப்படின்னா ஃப்ரைடே. அந்த அன்னைக்கு இந்த ப்ராஸ்பரிட்டி எனர்ஜியை உள்ளே கொண்டு வரக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொரு வீடுகள்லையும் பண்ணணும். அப்போ ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி உள்ள ஒரு வீட்டில் கொண்டு வரணும்னா ஃபஸ்ட்டு அந்த வீட்டோட ஆண்கள் பெண்கள் எல்லாருமே அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தலை குளிச்சுக்கணும். நல்ல தரமான நல்ல சுத்தப்படுத்திய தூய்மைப்படுத்திய ஆடைகள், அது பட்டாக இருக்கட்டும் பருத்தியாக இருக்கட்டும், நேர்த்தியாக உங்களோட ஆடைகளை அணிந்து கொள்ளுங்கள். குறிப்பாக பெண்கள் பிங்க் நிற ட்ரெஸ் போட்டுக்குங்க அன்னைக்கு. பிங்க் அப்படிங்கிறது மகாலட்சுமியோட கலர், ப்ராஸ்பரிட்டி கலர். அந்த கலரை அன்றைக்கி பயன்படுத்துங்க. நல்லா கை நிறைய நல்லா கண்ணாடி வளையல்கள் போட்டுக்குங்க. நல்லா உங்களை நீங்களே அலங்கா அலங்காரம் பண்ணிக்கோங்க. வீட்டில் உங்களோட வீட்டோட பூஜையில் உள்ள பூஜை அறையில் உள்ள படங்களை எல்லாம் முந்தின நாளே சுத்தம் படுத்தி நல்லா வாசனை பன்னீர் போட்டு சந்தனம் வச்சு நல்லா அழகாக குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணி நல்ல வாசனை உள்ள மலர்களை போடுங்க. வீட்டில் வந்து மாவிலை தோரணம் மா கட்டுங்க. மஞ்சள் குங்குமம் வச்சு வா மாயிலை தோரணம் கட்டுங்க. வீட்டுக்கு ஒரு மாலை போடுங்க வீட்டோட வாசப்படிக்கு. இதெல்லாம் அந்த ப்ராஸ்பரிட்டி டேவை நம்ம பயன்படுத்தக்கூடிய டெக்னிக்ஸு. அந்த வெள்ளிக்கிழமையை நம்ம பொருளாதார நாளாக நம்ம மாற்றி அந்த பொருளாதாரத்துக்கு உண்டான ஆற்றலை உள்ளே கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய நேரம் இது மாதிரி பயன்படுத்துங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் ஆறு டு ஏழு இந்த சுக்கரஹோரை நேரத்தில் ஒரு க ஒரு பாக்கெட் கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வைங்க. கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியோட அம்சம். அந்த நேரத்தை வீட்டில் வந்து வாங்கிட்டு வந்துங்க. அடுத்த நாள்லேருந்து அதை சமையலுக்கு பயன்படுத்துங்க. குளிக்கிற தண்ணியில் போட்டு குளிச்சிங்க. வீடு துடைக்கும் போது அந்த கல்லுப்பு போட்டு துடைங்க. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடு. ஒவ்வொரு வாரமும் வாங்கணும், விடாமல் வாங்கணும். நான்லாம் பல ஆண்டுகளாக வாங்கிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு வாரமும் ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி அதிகமாகிட்டு தான் போயிட்டுருக்கு.
ஒரு சின்ன விஷயம்தான் கரெக்டா பயன்படுத்தும்.
சின்ன விஷயம், ஆனால் அதை நம்ம கரெக்டாக பயன்படுத்தணும். இந்த மாதிரி விஷயங்களை பண்ணலாம். பிறகு வந்து அந்த காலையில் அந்த ஆறு டு ஏழு தலைவாசல் பூஜை, ம நம்மளோட ராஜநிலைக்கு மஞ்சள் குங்குமம் நல்லா தொடச்சிட்டு பன்னீரில் தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம வந்து அதுக்கு தீப தூப ஆராதனை காட்டிட்டு உள்ளே வந்து மகாலட்சுமியோட ஃபோட்டோவுக்கு முன்னாடி வந்து வெத்தலை பாக்கு ஆறு வெற்றிலை மூணு பாக்கு வச்சு மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லலாம், கனகதாரா ஸ்தோத்திரம் போட்டு விடலாம். போட்டு விட்டுட்டு பால் பாயாசம் நைவேத்தியம் வச்சு வெண்மை நிறம், பாய் பாஸ் பா பால் பால் இருக்குது, அதில் வந்து இந்த திராட்சை முந்திரி எல்லாம் சுக்கிரனோட ஆதிக்கம் நிறைந்த பொருட்கள் எல்லாம் போட்டு வைக்க, இனிப்பான சர்க்கரை இதெல்லாம் போட்டு அந்த இடத்துல வந்து ஒரு பால் பாயாசம் வச்சு பூஜை பண்ணும் பொழுது, அந்த தெய்வ படங்களுக்கு ஒரு ஆராதனை பண்ணும்போது அந்த ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி அந்த இடத்துல நிலைத்திருக்கும். கற்பனை பண்ணி பாருங்கள், ஒரு அழகான ஒரு சின்ன வீடோ பெரிய வீடோ அந்த பூஜை அறையை நல்லா நீட்டாக பண்ணிவிட்டு ஒரு மாயில தோரணம் கட்டி வாசனை நிறைந்த மலர்கள் போட்டு ஒரு பெண் வந்து அங்கே நல்லா அலங்காரமாக பெண் நல்லா பிங்க் நிற சாரி கட்டிட்டு நல்லா தலைவாரி தலையில் நிறைய மல்லிகைப்பூ வச்சுட்டு நல்லா கைகளில் நிறைய ம வ கண்ணாடி வளையல் போட்டுட்டு ஒரு பூஜை பண்ணுற நிலையை நினச்சி பாருங்கள், கற்பனை பண்ணி பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்கும். கேட்கவே நல்லாயிருக்கும், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்கும். அந்த இடத்துல மகாலட்சுமி இல்லாமல் எங்கே போயிட போகிறாங்க? வந்தே தீரணும், இருங்க அங்கேயே நிலைத்திருப்பார்கள். அந்த பூஜை முடிஞ்ச பிறகு நல்ல வார்த்தைகள் பேசணும். அங்கே தான் நிலைச்சிருப்பாங்க. ஒரு விருந்தாளியை கூட்டிகிட்டு வந்து வச்சுட்டு நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம்னா ஓடிடுவாங்க. ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமையாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், நல்ல வார்த்தைகளை பேசணும். வீட்டில் வந்து நல்ல பாடல்கள், காலை நேரத்தில் வந்து சுப்ரபாதமும், மாலை நேரத்தில் விஷ்ணு சகஸ்ரநாமமும், காலை நேரத்தில் வந்து கந்த சஷ்டி கவசமும், மாலை நேரத்தில் கந்த குரு கவசமும் பாடுற வீடுகள் தெய்வலோகம் மாதிரி இருக்காதுங்களா? இதெல்லாம் அடிப்படை விஷயங்கள். இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும், பயன்படுத்தணும். சுபிட்சமாக இருக்கும் வாழ்க்கை, சுபிட்சமாக இருக்கும் குடும்பம், நினச்ச மாதிரி பிள்ளைங்க வளருவாங்க, நினச்ச மாதிரி படிப்பாங்க, நினச்ச மாதிரி பொருளாதாரம் மேம்படும், செல்வ செழிப்பான மகிழ்ச்சியான அமைதியான புகழுடன் கூடிய வாழ்க்கை கிடைக்கும். இதெல்லாம் வந்து இதெல்லாம் செஞ்சு பார்த்தா தான் அதோட அந்த வரவுகள், அந்த அனுபவங்கள் நமக்கு கிடைக்கும்.
பொதுவாக மகாலட்சுமினாலே இந்த பணம், காசு, தங்கம், நகை இதை தான் வந்து சொல்லுவாங்க. நீங்க சொல்லும்போது நம்ம லைஃப் நல்லா இருக்கும், பசங்க நல்லா படிப்பாங்க, இவ்வளோ விஷயங்கள் வந்து மகாலட்சுமி
வெறும் தங்கத்தையும் பணத்தையும் மட்டும் வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க?
ஒன்றும் பண்ண முடியாது.
எல்லாமே இருக்கும். பிள்ளைங்க படிக்காமல் இருந்தால் அந்த இடத்துல அந்த பணத்துக்கு மரியாதை இல்லைங்களே. ஆரோக்கியத்துடன் கூடிய மகிழ்வான வாழ்க்கை தான் சிறந்த வாழ்க்கை. பணத்தை மட்டும் வச்சுட்டு ஆரோக்கியம் இல்லாமல் நானூற்றம்பது சுகரை வச்சுக்கிட்டு ஒரு ஸ்வீட்டு கூட சாப்பிட முடியாத வாழ்க்கை என்னக்கு அந்த வாழ்க்கை? நிம்மதியான மகிழ்வான நினைத்த காரிய வெற்றியுடன் கூடிய வாழ்க்கை தான் ஒரு சிறந்த வாழ்க்கை. நம்மளோட முன்னோர்கள் அப்படித்தான் வாழ்ந்தார்கள். அதை தான் திரும்ப கொண்டு வாங்கன்னு சொல்கிறேன்.
ஏன்னா இப்போ இருக்கிற பிஸி லைஃப்ல எல்லாராலையும் இது பண்ண முடியல. ஆனா ஒரு அரை மணி நேரம் இதுக்காக ஒதுக்கலாம்,
தவறே கிடையாது. அந்த ஒரு நாள் தானே, அதுதான் ப்ராஸ்பரிட்டி டேன்னு சொல்லிட்டேன். அந்த ஒரு நாள் அந்த நேரத்தை பயன்படுத்துங்க, வாழ்க்கையில் ஜொலிச்சிட்டு போயிட்டே இருங்க.
மகாலட்சுமியை வந்து நம்ம அட்ராக்ட் பண்ணோம், அவங்க நம்ம கூடயே இருக்கணும் அப்படின்னா ஏதாவது சுவிட்ச் வேர்டு இருக்கா?
மகாலட்சுமி வந்து நிரந்தரமாக இருக்கிறதுக்கு நான் நிறைய விஷயங்கள் சொன்னாலுமே கூட இந்த கனகதாரா ஸ்தோத்திரம் காலை மாலை இருவேளையும் வீட்டில் இல்லைன்னா கூட நீங்கள் ஆஃபீஸ் போனால் கூட சரி, ஆஃபீஸ் போகிற வழியில் கூட கேட்டுக்கிட்டே போங்க.
கேட்டுட்டே போகலாம்.
இது வந்து பெரிய ஒரு மாறுதலை கொடுக்கக்கூடிய. அதே மாதிரி ஸ்ரீம் பிரீஸ் ஃபைவ் டூ ஜீரோ இது வந்து அருமையான பொருளாதாரத்துக்கு உண்டான இது மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கு. இந்த ஸ்ரீம் பிரீஸ்ன்னு போட்டிங்கன்னா யூடியூப்பில் போட்டாலே இங்கிலீஷில் க வந்து இது ஒரு சாங் மாதிரியே இருக்குது. ஒன் not eight times ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இதில் இங்கிலீஷ் வேர்டு ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக அப்படின்லாம் இருக்குது.
இங்கிலீஷ் வேர்டு இருக்கா அதுல? ஓ!
இது வந்து பிள்ளை சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸில் அமெரிக்காவில் இதை ஆய்வு பண்ணியிருக்காங்க. இந்த ஒலி, இந்த சவுண்டு, இந்த வார்த்தைகள், இது என்ன பண்ணும் ஒரு வீட்டில், எவ்வளோ ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி கொண்டு வரும் அப்படிங்கிறதெல்லாம் ஆய்வு பண்ணியிருக்காங்க. அதாவது செக் பண்ணியிருக்காங்க, ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த இடத்துல இந்த பாடல்கள் எல்லாம் போடுங்க. இந்த ஸ்ரீம் breeze five two five two zero அப்படிங்கிறத எழுதுங்க. மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லுங்கள். ஒன்றுமே தெரியலையா, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி, முடிஞ்சு போச்சு. அம்மாவுக்கு வந்து அன்பு தான் முக்கியமே தவிர நம்ம என்ன வார்த்தையை பயன்படுத்துகிறோங்கிற விஷயம் இல்லை. அது போலவே அந்த அன்னைக்கு வந்து பொருளாதாரத்தில் நல்ல மாற்றம் வரணும், முன்னேற்றம் வரணும், நமக்கு என்னென்ன கிடைக்கணும், கார் வேணுமா, வீடு வேணுமா, நம்ம குடும்பம் எப்படி செழிக்கணும் அப்படிங்கிற நல்ல விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். அதே மாதிரி வெ வீட்டில் இருக்கிறவங்களா தான் அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் பத்தரை டு பன்னெண்டு ராகு காலத்தில் ஒரு துர்கா ஒரு சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே உள்ள துர்க்கைக்கு வந்து நெய் தீபம் போட்டு க துர்கா அஷ்டோகம்லாம் படிக்கும் பொழுதும் அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய அளவுக்கு பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். அது போலவே இரவு நேரங்களில் வெள்ளிக்கிழமை இரவு எட்டு டு ஒன்பது பெருமாள் கோவிலில் உள்ள மகாலட்சுமியை பிங்க் நிற, ஜென்ஸாக இருந்தாலும் பிங்க் ஷர்ட்டு, லேடிஸாக இருந்தாலும் பிங்க் சாரீ, பிங்க் சுடிதாரு போட்டுட்டு மகாலட்சுமியை அந்த நேரத்தில் இரவு எட்டு டு ஒன்பது சுக்கரஹோரை நேரத்தில் மா நெய் தீபம் ஏற்றி ஒரு தாமரை மலர் கொண்டு அர்ச்சனை பண்ணியோ வழிபாடு பண்ணும் பொழுது தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் விடாமல் போகணும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமும் இரவு நேரம் எட்டு டு ஒன்பது சுக்கரஹோரை, பிங்க் நிற ட்ரெஸ்ஸு, ஜென்ஸாக இருந்தாலும் ஜெ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் பிங்க் ஷர்ட்டு, லே ஒய்ஃப் வந்து பிங்க் சாரீ பிங்க் சுடிதார் போட்டுட்டு மகாலட்சுமி ஒரு பிங்க் கலர் தாமரை கொடுத்துட்டு தாமரை தண்டு திரியும் பஞ்சு திரியும் போட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும் பொழுது நிச்சயமாக பொருளாதாரத்தில் பெரிய அளவு வெற்றி கிடைக்கும். இந்த பிங்க் ட்ரெஸ் தான் முக்கியம்.
ரொம்ப அழகா சொன்னீங்கம்மா. ஆனா உங்ககிட்ட vastu சார்ந்து கேள்வி கேட்காம போனா எப்படி? அ மகாலட்சுமி நம்ம கூட தங்குறதுக்கு ஒருத்தவங்களோட வீட்ல இந்த மகாலட்சுமி நல்லா இருக்காங்க அப்படின்னாலே அந்த vastu எது சிறப்பா இருக்கு. அதே ஒரு இடத்துல பண கஷ்டம் வந்துட்டே இருக்கு, நிறைய கடன் வந்துட்டே இருக்கு அப்படின்னாலும் அங்க என்ன vastu வந்து பிரச்சனையா இருக்கு?
நிச்சயமாக வடகிழக்கு சரியாக இருந்தால் தான் வருமானம் உள்ளே வரும். இது செல்வ செழிப்பை நிலைநிறுத்தக்கூடியது. செல்வ செழிப்பை உள்ளே கொண்டு வர பகுதி அப்படின்னு பார்த்திங்கன்னா வடகிழக்கு. வடகிழக்கு நான் சரியாக இருந்தால் தான் வருமானம், எந்த விதத்தை தொழில்லையோ இல்லை படி ஒரு சம்பளம் வாங்குறதுலையோ பணம் வரக்கூடிய வாய்ப்பை வடகிழக்கு கொடுக்கும். சரி, இப்போ ஒரு பணம் வந்துருச்சு, ஒரு ஒரு லட்ச ரூபாய் வந்துருச்சு. அந்த ஒரு லட்ச ரூபாய் சரியான விதத்தில் செலவு பண்ணணும்.
ஓகே.
தேவையில்லாமல் ஒரு லட்ச ரூபா வருமானம் வந்துட்டு ரெண்டு லட்ச ரூபா மருத்துவ செலவு பண்ணுறது சரியான விஷயம் கிடையாது. அப்போ அந்த இடத்துல நம்ம கவனிக்கப்பட வேண்டிய பகுதி அப்படின்னு பார்த்திங்கன்னா வடமேற்கு. வடமேற்கு சரியாக இருந்தால் தான் டிரான்சாக்ஷன் கரெக்டாக இருக்கும். அடுத்தது மூன்றாவது தென்கிழக்கு. இந்த தென்கிழக்கு அப்படிங்கிறது கிரகத்தின் அடிப்படையில் சுக்கிரனோட பகுதியாக சொல்லுவாங்க. அதில் வந்து இந்த சுக் இந்த செலவு பண்ணுற பணம் வந்து மற்றவர்கள் நம்மளை வந்து ஏமாற்றாத அளவுக்கு சரியான விகிதத்தில் செலவு பண்ணுறவாங்கிறத முடிவு பண்ணுறது இந்த தென்கிழக்கு. சரி, ஒரு வருமானம் வந்துச்சு, ஒரு செலவு பண்ணோம், கொஞ்சம் பைசா மீதமாகுது. அந்த மீதி இருக்கிற பணம் ஒரு பத்தாயிரரூபா, ஒரு லட்ச ரூபாயில் ஒரு பத்தாயிரரூபா மீதி பண்ணுறோன்னா அந்த பத்தாயிரம் ரூபாய் வந்து அடுத்த ஒரு மாதத்தில் பதினோராயிரம் ஆகணும். அது வளரணும். அது வீண் செலவு ஆகக்கூடாது, விரயம் ஆகக்கூடாது. வந்த செல்வம் தங்கணும், தங்கின செல்வம் வளரணும். இதற்குண்டான பகுதி அப்படின்னு பார்த்திங்கன்னா தென்மேற்கு. அப்போ ஒரு வீட்டோட நான்கு திசைகளும் ஒரு வருமானம் வருவதற்கும், வந்த வருமானம் சரியான முறையில் செலவாவதற்கும், செலவான பிறகு சேமிப்பதற்கும், சேமித்த பணம் வளருவதற்கும் நான்கு திசைகளும் முக்கியம். அப்போ நான்கு திசைகளும் சரியாக இருந்து இப்போ நம்ம இந்த எபிசோடில் சொன்ன மகாலட்சுமியை நிலைநிறுத்தக்கூடிய விஷயங்களையும் ஃபாலோ பண்ணும் பொழுது நிச்சயமாக ஒரு மில்லினியர், ஒரு பெரிய கோடீஸ்வரர் அந்த வீட்டில் வாழக்கூடிய வாய்ப்பை வாய் அமைப்பு உருவாகும் அந்த இடத்துல.
ஓகேம்மா, சிறப்பு. ஏன்னா எல்லாருக்குமே ஓடுற ஓட்டம் எல்லாமே நீங்க சொன்ன மாதிரி பணம் வரணும், அந்த பணம் வந்து தங்கணும், அதுக்கப்புறம் அது மல்டிபிள் ஆகணும், அதுதான் விஷயம்.
நிச்சயமா.
அதுக்கான ஒரு வழியா இந்த எபிசோட்ல நிறைய விஷயங்களை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்கம்மா. மிக்க நன்றி.
நன்றிங்கம்மா, மகிழ்ச்சி.